அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைக்கூ கவிதைகள். இந்த ஹைக்கூ கவிதைகள் யார் எழுதின கவிதை அப்படின்னு பார்த்தோம்னா அறிவுமதி அப்படிங்கிறவர் எழுதின கவிதைகள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஹைக்கூ கவிதைகள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுகிய வரி கவிதைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? குறுகிய வரி கவிதைகள்னா என்னது? ஈஸியாக படித்து முடிப்பது போல எளிமையாக படித்து முடிக்கக்கூடிய கவிதைகளுக்கு பேர் தான் ஹைக்கூ கவிதைகள். 3 வரிகளில் இடம்பெறக்கூடிய கவிதைகள். எல்லா கவிதைகளுமே பாருங்களேன் 3 வரிகளில் தான் இருக்கும். அதனால தான் இந்த கவிதைகளுக்கு என்ன பெயர் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணில் வரி கவிதை, மின்மினி கவிதை, வாமன கவிதை. சரி, அந்த மாதிரி பல்வேறு பெயர்களில் இந்த ஹைக்கூ கவிதை அளிக்கிறாங்க. இந்த ஹைக்கூ கவிதை முதன் முதலில் எங்கு தோன்றியது அப்படின்னு பார்த்தோம்னா சீன ஜப்பானிய மொழிகளில் தான் தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென் தத்துவம், அதாவது இந்த ஜப்பானியர்களுடைய ஒரு கோட்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென் தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜென் தத்துவத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டது தான் இந்த ஹைக்கூ கவிதைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த ஹைக்கூ கவிதைகளுக்கான வரலாறு. சரி, இந்த ஹைக்கூ கவிதைகளில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது முதல் கவிதை, அறிவுமதியோட கவிதை பார்க்க இருக்கிறோம். முதல் கவிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா மரம் வெட்டிய கோடரி பார்த்துக்கொள் கடைசி மழைத்துளி. இந்த கவிதை எதை சொல்லித்தருது அப்படின்னு பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பை நமக்கு வலியுறுத்துது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ஒவ்வொரு மனிதனும் சுற்றுச்சூழல் அவன் இருக்கிற இடத்துல சரியில்லை அப்படின்னா அவனால் என்ன பண்ண முடியாது, உயிர் வாழ முடியாது, கடினமான சூழல் ஏற்பட்டுவிடும். இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு டெல்லி எடுத்துக்கலாம். டெல்லியில் ஏர் பொல்யூஷன், காற்று மாசுபாடு. அதனால என்ன பண்ணுறாங்க, வண்டி வாகனங்களை மிகுதியாக ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா இல்லையா? ஏன் சொல்கிறாங்கன்னா மூச்சு விடுவதற்கு சிரமம் ஏற்படும். அப்போ சிரமம் ஏற்படுற இடத்துல என்ன ஆகும், நம்ம இயல்பாக சுவாசிக்க முடியாது. அப்போ மனிதனுடைய உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும், நுரையீரல் பாதிக்கப்படும். இந்த மாதிரியான சூழலெல்லாம் ஏற்படக்கூடாது அப்படிங்கறக்காக தான் என்ன சொல்றாங்க, மரம் நட சொல்றாங்க, இயற்கையை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. எந்த மரங்களையும் வெட்டாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. முடிந்தவரை மரங்களை வளர்க்க பாருங்கள், எந்த மரங்களையும் என்ன பண்ணக்கூடாது, வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லித்தராங்க. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், கேட்கறது இல்லை. மரங்களை என்ன பண்ணிட்டு தான் இருக்கோம், வெட்டி அழித்து கொண்டுதான் இருக்கிறோம். அதுதான் வந்து இந்த கவிதை நமக்கு சொல்லித்தருது. மரம் வெட்டிய கோடரி பார்த்துக்கொள் கடைசி மழைத்துளி. அப்போ தாவரங்கள், இயற்கை செடி கொடிகள் வளர்க்கப்படவில்லை என்றால் இயற்கையாக மழைப்பொழிவு இருக்காது, அதுவும் பொய்த்து போய்விடும். அப்போ இப்படி இருக்க சூழ்நிலையில நாம் நம்மளுடைய சுற்றுச்சூழலை சரியாக வைத்துக் கொள்ளும் பட்சத்தில் நாம் ஆரோக்கியத்துடனும் வளமான வாழ்வும் வாழ முடியும். அதற்கு வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா மரங்களை வெட்டக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த கவிதை நமக்கு வலியுறுத்துது. இரண்டாவது கவிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா அகதி முகம், மழையில் வருகிறது மண் வாசனை. ஒவ்வொரு மழைத்துளி விழும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மண் வாசனை வரும். அது நம்ம மண்ணுக்கே உரியது, அப்படிதானே? எல்லா இடங்கள்லையும் அந்த மண் வாசனை வராது. நகரங்களுக்குள்ள போயிட்டீங்கன்னா வராது.
எங்கே இயற்கை அதிகமாக இருக்கோ, எங்கே மண் பகுதி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல மழைத்துளி விழுகும்போது அது ஒரு விதமான வாசனையை நமக்கு தரும். அதை முகர்ந்து பார்க்கும்போது நம்மள அறியாமையே ஒரு இனம் புரியாத உணர்வு நமக்குள்ளே ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி அவன் அவன் இருக்கிற இடத்துல இருந்தாதான் அவனுக்கு மதிப்பு. விருந்தும் மருந்தும் 3 நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படிதானே? விருந்தும் மருந்தும் 3 நாள். அப்ப அந்த 3 நாளைக்கு மேல இருந்தா நமக்கு எப்படி மதிப்பு இருக்காதோ அதே போல இந்த அகதிகளுடைய நிலை அன்றாடம் அப்படிதான் இருக்கு. ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டிற்கு புலம்பெயர்ந்து வந்து அகதிகளாக வாழும்போது அவர்களுக்கான குடியுரிமை மறுக்கப்படுகிறது. இயல்பாக எல்லா மனிதர்களையும் போல அவர்கள் நடத்தப்படுவதில்லை. ரேஷன் கார்டு கொடுக்குறாங்களா? இல்லை, அதுக்கும் 5 ஆண்டுகள் இருக்க வேண்டுங்கிறாங்க. எல்லாரையும் போல அவங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் கிடைக்குதா? கட்டாயம் இல்லை. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில அகதிகள் எப்படி நடத்தப்படுகிறார்கள், அவர்களுக்கான அந்த சமூக சூழல் எப்படி இருக்கு, இது வந்து ஒரு வருத்தத்திற்குரிய செயல்தான். அப்போ அகதிகளும் சக மனிதர், எல்லாருமே மனிதர்கள் தான். அப்போ அந்த மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் ஒருமனே நடத்த வேண்டும், சமமாக நடத்த வேண்டும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் வந்து வெறும் வார்த்தையோடு மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் எல்லாமும் பொதுவானதாக இருக்க வேண்டும். அப்போ இந்த அகதிகளையும் அந்த மாதிரி தான் நடத்த வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது கவிதை பார்த்தீங்கன்னா, முதியோர் இல்லம் யாரோ பாடிக்கொண்டிருந்தார் தாலாட்டு. முதியோர் இல்லம், ஏன் முதியோர் இல்லம் வருது? நம்மளாம் என்ன பண்றோம்? இன்னைக்கு பணம் காசு பெருகிருச்சு அப்படிங்கறக்காக வயதானவர்களை ஆசிரமங்களிலோ அல்லது மருத்துவமனையிலோ தங்க வைத்து பார்த்து கொள்வதற்கு பணத்தை கொடுத்தா போதும், அவங்க எல்லாரும் எல்லாரையும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மனநிலையை வந்து கொண்டு வந்துடுறாங்க. இப்படி நம்ம ஒவ்வொருவருடைய பெற்றோரும் நம்மை நினைத்திருந்தால் நாம் வந்து சொகுசாகவும் நமக்கு கேட்ட விருப்பப்பட்ட பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து நம்மளை வளர்த்துக்க முடியுமா? கட்டாயம் முடியாது. அப்ப வந்து என்ன ஆகுது அந்த இடத்துல? தன் குழந்தைகளோடு அவர்கள் இருக்க முடியாத ஒரு சூழல் உருவாகுது. அன்பின் வெளிப்பாடு இல்லை. அன்பு இல்லாத இடத்துல இருக்கிறது எப்படி? இறந்த பிணத்திற்கு சமம் அப்படிம்பாங்க, அப்படிதானே? மண்ணு மாதிரி இருந்தா என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே தான் நமக்கு பிடித்தவர்களோடு நமது நேரத்தை செலவழிக்கும் போது அந்த நேரம் போறதே தெரியாது. உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க, ஜாலியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, அப்படிதான். அதே போலதான் ஒவ்வொரு தாயும் தந்தையும் தன் குழந்தைகளோடு இருப்பதை விரும்புவார்கள். அப்படி அந்த குழந்தைகளோடு இருக்கக்கூடிய சூழல் இல்லாமல் அவர்கள் என்ன பண்றாங்க? முதியோர் இல்லங்களில் கொண்டு போய் விடுறாங்க. அதனால இந்த முதியோர் இல்லங்களே அறவே நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அறிவுமதி இந்த கவிதை மூலமா வலியுறுத்தியிருக்காங்க. அடுத்த பகுதியில நன்றி.